கார்குடி ஊராட்சி மகளிர் அணியில ஒன்றிய மகளிர் அணியா இருக்கிறேன் நாங்க வந்து நேற்றுக்கு கொடி ஏத்தனோம் அதே மாதிரி எல்லா ஊருக்கும் எல்லா இடத்துக்கும் நான் செயல்பட்டிருக்கேன் தலைவர் வந்து விக்கிரவாண்டியில் கொடி ஏற்றுனதுலேருந்து எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன் ஃபங்க்ஷன் எல்லா ஃபங்க்ஷனும் அட்டன் பண்ணேன் எல்லா இடத்துலையும் கொடி ஏற்றின இடத்துக்கு எல்லாம் எங்கே எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன் இங்கே வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் செஞ்சேன் செஞ்சுமே எனக்கு ஒரு மரியாதையே தரல மகளிருக்கு தளபதி மரியாதை தான் தரணும்னு சொல்லியிருக்காங்க ஆனால் வந்தவங்க அவங்களே செஞ்ச மாதிரி செஞ்சுட்டு போயிட்டாங்க எனக்குள்ள மரியாதை ஒன்றுமே செய்யலை என்னை ஃபஸ்ட்டு வெளியில் காமிக்கவே இல்லை மகளிருக்கு முக்கியத்துவம் முக்கியத்துவம்னு தளபதி பேசுகிறாரு ஆனால் அவங்களுக்கு செயல்படுறவங்க அதை பயன்படுத்திக்கல அவங்க செய்கிற மாதிரி தான் எல்லாமே காமிச்சிக்கிறாங்க நான் இந்த இந்த கட்சியில் எனக்கு இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லை நான் விலகிக்கிறேன் அந்த கட்சியை விட்டு புரியலண்ணா அன்னைக்கு கொடியை நேற்றுக்கு நான் மாவட்டம் எங்கள் லேடிஸு மாவட்டம் அவர் சிவா அண்ணா எல்லாரையும் வர வச்சு தான் நாங்கள் கொடியை ஏற்றணும் இன்றைக்கி எனக்கு விருப்பம் இல்லை அவங்களும் எனக்கு சரியான நான் கேட்டுமே அவங்க சரியான எனக்கு பதில் சொல்லலை அதனால் நான் இன்னைக்கு கொடியை இறக்கிட்டேன் இறக்கிட்டீங்க நான் மகளிர் என்னோட பத்து பேரோட தான் நான் உள்ளே வந்தேன் அதே மாதிரி நான் பத்து பேரோடய வெளில விலகிக்கிறேன்